வெந்நீரில் வந்து குளிக்கக்கூடாது அப்படின்னு, அதாவது வெந்நீரில் டெய்லி குளிப்பாங்க, அது ரொம்ப தப்பு. பச்சை தண்ணியில் தான் வெந்நீரில் ஏன் குளிக்கக்கூடாது அப்படின்னா, பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும் அதிகமாக. வெந்நீரில் குளிக்கிறதுக்கான காரணம் எப்போ ஏற்படுது அப்படின்னா, ஏதாவது உடம்புல வலி இருந்தால் தான் வெந்நீரில் குளிக்கணும். மற்றபடி உடம்பு ரொம்ப வலிக்குது, உடம்பு முழுதுமே நல்லா வலிக்குது, அப்போது ஏதாவது காய்ச்சல் இருக்குது, அந்த மாதிரி உடலில் ஏதாவது நோய்வாய்ப்பட்டிருக்குது, அந்த மாதிரியான நேரங்களில் தான் வெந்நீரில் குளிக்கணும். மற்ற நேரங்கள்லலாம் நம்ம பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். எதுக்காக அப்படின்னா, பச்சை தண்ணியில் குளிக்கும்போது தான் நம்ம உடம்புல உள்ள வந்து வெப்பம் வந்து வெளியே போகும். வெந்நீரில் குளிக்கும்போது அந்த தண்ணியும் வெப்பமாக இருக்கும். உடம்புல உள்ள வெப்பத்தை எது வெளியே அனுப்புது? பச்சை தண்ணி தான். அதை விட குளிர்ச்சியான ஒரு நீரை ஊற்றி நம்ம குளிக்கும்போது தான் அந்த அந்த உடம்புல உள்ள வெப்பம் வந்து வெளியே போகும். நம்ம உடம்புல உள்ள அந்த சூட்டை வந்து தணிக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து வெந்நீரில் குளிக்கிறோம்னு வச்சுக்கோங்க, உடம்புல உள்ள வெப்பம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும், அது வெளியே போகாது. அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல உள்ள வெப்பம் வெளியே போகலை அப்படின்னா அது ஒரு கழிவு தான். அந்த வெப்பங்கிறது ஒரு கழிவு. அந்த கழிவை நம்ம வெளியேற்றணும். வெளியே உடம்புல வந்து வெப்பம் அதிகமாகிடுச்சுன்னா என்ன ஆகும்? உடம்பு வேலை செய்யாது ஒழுங்காக. இப்போ கார் சூடாயிடுச்சுன்னா எப்படி அந்த வண்டி வேலை செய்ய மாட்டேங்குது, தண்ணி ஊற்றுறாங்கல்ல, அது மாதிரி தான். அது மாதிரி வந்து அவங்க என்ன வெந்நியாக ஊற்றுறாங்க, பச்சை தண்ணி தானே ஊற்றுறாங்க. அது மாதிரி நம்ம உடம்பு வந்து சூடாயிடுச்சு, வெப்பம் வந்து அதிகமாகிடுது, நிறைய வெப்பம் வந்து ஒரு கழிவு தான். உடம்புல உள்ள வெப்பம் வந்து அதை வெளியேற்றணும். அப்போ உடம்பு சூடாயிருது அப்படிங்கும்போது நம்ம பச்சை தண்ணியை ஊற்றி அந்த வெப்பத்தை வெளியேற்றணும். அப்போ வந்து குளித்து அந்த திருப்தி, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அப்போது நம்ம வெந்நியை ஊற்றி குளித்தோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, உடம்புல உள்ள வெப்பம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த குளித்ததுனால ஏற்படுற குளிக்கிறதுனால ஏற்படுற பலன் வந்து கிடைக்காது. குளித்தல் அப்படின்னாலே குளிர்வித்தல் தான். உடம்பை குளிர்வித்தல் தான், அதுக்கு பேர் தான் குளித்தல் என்று பெயர். அப்படி இல்லை, இப்போ நம்ம வெந்நீரில் குளித்தா என்ன ஆகும் அப்படின்னா, குளிரும், ரொம்ப குளிரும். அதாவது இப்போ ஒரு மார்கழி மாதம் நீங்கள் வெந்நீரில் குளிக்கிறீங்க அப்படின்னா உடம்புல உள்ள வெப்பம் வெளியே போகாது. அப்போ வந்து என்ன ஆகும்னா, குளித்த பிறகு ரொம்ப குளிரும். இந்த காற்று பட்டாலோ சில்லுன்னு ரொம்ப குளிரும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு மத்தியானம் வரைக்குமே அந்த குளிர் இருந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி வெந்நீரில் குளித்தாக்கா வந்து அந்த குளிரும். இப்போ வந்து நம்ம வந்து எந்த குளிராக இருந்தாலும் சரி, ஒரு மார்கழி மாதமாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியில் குளிச்சிட்டாக்கா நம்ம உடம்பு வந்து இயல்பான வெப்பநிலைக்கு வந்துடும். வெளியில் சூழலில் என்ன வந்து வெப்பநிலை வருதோ அந்த வெப்பநிலைக்கு நம்ம உடம்பு வந்துடும். அப்போ வந்து நமக்கு குளிராது. இப்போ நம்ம வெந்நீரில் குளிக்கும்போது நம்ம உடம்புல உள்ள வெப்பம் வந்து அப்படியே இருக்கிறதுனால, உள்ளுக்குள்ளேயே இருக்கிறதுனால, வெளியே போகாதனால என்ன ஆகும் அப்படின்னா, வெளியில் உள்ள குளிர் வந்து நமக்கு ரொம்ப தெரியும், தனியாக தெரியும்.
ஒரு ரொம்ப இயல்பாக இல்லாதனால அது தனியாக தனியாக ரொம்ப குளிரும். அதனால் வந்து ஒரு வெளியே போகிறதுக்கே நமக்கு வந்து பயமாக இருக்கும். அப்போ ரொம்ப சொட்டர் போட வேண்டியதாக இருக்கும், அல்லது ஒரு நல்ல ஆடையை வச்சு உடம்பை மூட வேண்டியதாக இருக்கும். அதே நம்ம பச்சை தண்ணியில் குளித்தோம் அப்படின்னா நம்ம தைரியமாக எந்த குளிர் காற்றாக இருந்தால் கூட நம்ம அதை வந்து எதிர்கொண்டு நம்ம வந்து ரொம்ப நம்ம தைரியமாக போகலாம். அதனால் நம்ம வந்து வெந்நீரில் குளிக்கிறத தவிர்க்கணும். வெந்நீரில் எப்போ குளிக்கணும் அப்படின்னா, ஏதாவது உடம்பு நல்லா வேலை செஞ்சு உடம்பு வலிச்சதுன்னா வெந்நீரில் குளிக்கலாம். அது மார்கழி மாதம் வந்ததுனாலே நமக்கு பயம் வந்துடும். ஒரு மழை காலம் வந்துச்சுனாலும் பயம் வந்துடும். ஏன்னா வந்து நமக்கு குளிருமே, ரொம்ப குளிருமே. அதாவது வெந்நீரில் குளிக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், ரொம்ப குளிருமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயம் வந்துடும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி இப்போ வந்து உடம்பு வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் உடம்பு சூடாயிடுச்சுனாலும் உடம்பு சோம்பேறித்தனமாக இருக்கும். ஒழுங்காக வேலை செய்யாது, மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. அப்போ அந்த உடம்புல உள்ள சூட்டை வெளியேற்றணும்னா பச்சை தண்ணியில் குளிக்கும்போது உடம்புல உள்ள சூடு வந்து வெளியே போகும். வெளியே போனோடனே நம்ம உடம்பு வந்து ஒரு புத்துணர்ச்சி வந்துடும். உடம்பு கொஞ்சம் குளிர்ச்சி அடைஞ்சு வேலை செய்கிறதுக்கு ஏற்றாற் போன்று ஒரு நிலை அடைந்து விடும். அப்போது புத்துணர்ச்சியாக இருக்கும், குளிராது. மழை காலமாக இருந்தாலும் சரி, குளிர் காலமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து பச்சை தண்ணியில் குளிக்கும்போது நமக்கு குளிராது. நம்ம உடம்புல உள்ள சூடு வெளியே போகிறதுனால. வெந்நீரில் குளித்தாக்கா மழை காலமாக இருந்தால் சரி, குளிர்காலமாக வெந்நீரில் குளிப்பாங்க. காலையில் எப்போ பார்த்தாலும் வெந்நீரில் தான் குளிச்சுட்ருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மழை காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், குளிரும். அவங்களால குளிரை தாங்க முடியாது. அதனால் அவங்க இந்த மழை காலத்தை பார்த்தாலும் சரி, இந்த குளிர் காலத்தை பார்த்தாலும் சரி, அதாவது மார்கழி மாதம்னு அதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும். ஒரு இந்த இது என்னென்னா, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ஒருத்தருக்கு வரும். வெந்நீரில் குளிக்கிறதுனால, எப்போதும் வெந்நீரில் குளிக்கிறதுனால, பச்சை தண்ணியில் குளிக்கிற பழக்கமே ஒருத்தருக்கு இல்லாதனால நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிரும். நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சா கூட ஒருத்தரால் குளிரை தாங்க முடியாது. இது மார்கழி மாத குளிரை தாங்க முடியாது, மழை காலத்தில் வர்ற குளிரை தாங்க முடியாது, வெயிலையும் தாங்க முடியாது. வெயில், குளிர், மழை காலம் இதெல்லாம் வந்து இதனால் ஏற்படுற அந்த குளிர்ச்சி அல்லது வெயில் காலத்தில் ஏற்படுகிற அந்த வெப்பம் இதெல்லாம் தாங்கிக்கணும் உடம்பு. சில வெப்பம் வந்தால், வெயில் காலம் வந்தால் மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அப்போ இந்த எல்லா இயற்கை தட்பவெட்ப நிலைகளை வந்து உடம்பு வந்து ஏற்றுக்கணும். அதை வந்து ஈஸியாக நினைக்கணும். அதை பார்த்து பயப்படக்கூடாது. ஐயோ வெயில் காலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. அல்லது மழை காலம் வருது அல்லது குளிர்காலம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பயப்படக்கூடாது. எல்லாமே வந்து எல்லாத்தையும் எளிதாக எதிர்கொள்கிற அளவுக்கு நமது உடம்பை நம்ம அதுக்கு நம்ம பழக்கப்படுத்திக்கணும். அதுக்கு நம்ம சில தவறுகளை செய்யக்கூடாது. இந்த வெந்நீரில் குளிக்கிறது அதை வந்து நம்ம தமிழ்நாட்டு இங்கே நிலவர தட்பவெட்ப நிலையை பற்றி தான் நான் சொல்ல முடியும். மற்ற நாடுகளில் எப்படி இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது. நம்ம தட்பவெட்ப நிலைக்கு நம்ம வந்து பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. உடம்புல வலி இருந்தால் வலியை போக்குவதற்காக வெந்நீரில் குளிக்கலாம். வெந்நீரை வச்சு ஒத்தடம் கொடுக்கலாமே தவிர குளிப்பதற்கு பச்சை தண்ணியில் குளித்தா தான் புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். இந்த குளிரை தாங்குகிற அந்த திறன் உடம்புக்கு கிடைக்கும். அந்த பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு அந்த மார்கழி மாதமாக இருக்கட்டும், பச்சை தண்ணியில் குளிச்சுட்டு அந்த ஒரு காலை நேரத்தில் அந்த அடிக்கிற அந்த காற்றை வந்து எதிர்கொள்ளும் போது அது சுகமாக இருக்கும். அதே வந்து வெந்நீரில் குளிச்சுட்டு அதே மார்கழி மாத காற்றை நீங்கள் எதிர்கொண்டீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப குளிராக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், தாங்கிக்கவே முடியாது. என்னடா இது கொடுமையாக இருக்கும் அந்த குளிர். அப்போ என்ன ஆகும்னா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி தான் அது. அது வந்து தாங்கிக்க முடியலன்னாலே, ஒரு இயற்கையோட தட்பவெட்ப நிலை தாங்கிக்க முடியலனாலே அதோட அறிகுறி என்னென்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிச்சின்னு அர்த்தம். அதை எதிர்க்கின்ற அந்த குளிரை எதிர்க்கின்ற சக்தி வந்து நம்ம உடம்புக்கு குறையுதுன்னு அர்த்தம். அப்போ அது பிற்காலத்தில் நோய் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. உடம்போட உள்ளுறுப்புகளோட ஒரு ஆரோக்கியமான செயல்பாட்டுக்கு அது மிகப்பெரிய தடையாக இருக்கும். அதனால் எப்போதும் குளிக்கிற போது இயல்பான வெப்பநிலையில் உள்ள தண்ணீரை குளிக்கணும். இயல்பான வெப்பநிலைனா எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, அதாவது ஒரு வட மாநிலமாக இருந்தாலும் சரி, குளிர் பிரதேசமான வட மாநிலமாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, அந்த இயல்பான வெப்பநிலை என்பது என்னன்னாக்கா ஒரு கிணத்துல இருக்கிற தண்ணி, அந்த ஒரு அந்த அந்தந்த காலத்தில் கிணத்துல என்னென்ன வெப்பநிலையில் தண்ணி இருக்கும். நாம் வந்து வெந்நீருங்கிறத நாம் செயற்கையாக சூடு பண்ணுறோம். அது இல்லாமல் அந்தந்த காலத்தில் இயற்கையாக இயல்பான வெப்பநிலையில் உள்ள தண்ணீரை எடுத்து நம்ம குளிக்கணும். குளிக்கும்போது நம்ம உடம்பு வந்து அதற்கு பேர் தான் உண்மையான குளித்தல் அப்படின்னு பேர். உடம்பு வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். நல்லா கவனிங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் அப்படின்னா அப்போ நம்ம சூடு பண்ணி சூடாக சாப்பிட்ணும் சூடாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்கல்ல, அது கூட என்ன ஆகுன்னா உடம்புல உள்ள வெப்பத்தை வெளியே அனுப்பாது. ஏன்னா நம்ம சூடாக தானே சாப்பிட்றோம். நம்ம குளிர்ச்சியாக, அதாவது குளிர்ச்சியாகனா ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடணுங்கிற அவசியம் இல்லை. அதை நம்ம வந்து ஒரு இயல்பான வெப்பநிலையில் உள்ள உணவுகளை சாப்பிட்றது வந்து ரொம்ப நல்லது. ஒரு பழத்தை சாப்பிடும்போது ஒரு பழம் அல்லது வந்து ஒரு மாம்பழமோ அல்லது வாழைப்பழமோ அல்லது காய்கறியோ கேரட்டோ இந்த மாதிரியான இவைகளை சாப்பிடும்போது நம்ம அது வந்து ஒரு இயல்பான வெப்பநிலையில் இருக்குது. அது நம்ம உடலில் உள்ள வெப்பத்தை வெளியே அனுப்பும். அப்போ உடம்பு வந்து ஒரு சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் நம்ம சூடாக சாப்பிடணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது அப்போது சூடாக சாப்பிட்றது அந்த இது வந்து அது கூட எவ்வளோ இது பாருங்கள், ஆபத்தானது பாருங்கள். அப்போ உடம்புல உள்ள, இப்போ ஒரு டீ குடிக்கிறோம், அது எப்படி உடம்புல உள்ள வெப்பத்தை வெளியே அனுப்பும்? உடம்பை இன்னும் சூடாக்க தான் செய்யும். ஒரு இயல்பான வெப்பநிலையில் உள்ள ஒரு தேநீரை அல்லது ஒரு பழச்சாறை குடித்தாதான் அது உடம்புல உள்ள, அல்லது தண்ணீரை குடித்தாதான் உடம்புல உள்ள இருக்கிற இயல்பான வெப்பநிலையை விட அதிகமாக இருக்கிற வெப்பநிலையை அது வெளியே அனுப்பும். எப்போவுமே உடம்பு வந்து இயல்பான வெப்பநிலையை விட அந்த வெப்பநிலை அதிகரித்து கொண்டே இருக்கும். அந்த வெப்பத்தை நம்ம அதிகரிக்கிறது தான் நம்முடைய வேலை. அதான் வெப்ப கழிவுங்கிறது. இயல்பான வெப்பநிலையில் நம்ம உடம்பை வச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம உடம்போட தன்மைங்கிறது வந்து எப்போதும் சூடாகிட்டே இருக்கும், சூடாகிட்டே இருக்கும். அது ஏன்னா இயங்கிக்கிட்டே இருக்குது. இயங்கிக்கிட்டே இருக்கும்போது அதோட சூடை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை நம்ம வந்து அந்த அளவுக்கு அதிகமான சூடை வந்து நம்ம வந்து வெளியே அனுப்பிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இயல்பான வெப்பநிலையில் உள்ள ஒரு தண்ணீரையோ பழச்சாறையோ அப்படியே குடிச்சு அல்லது உணவையோ நம்ம சாப்பிடணும். நம்ம சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற வெப்பநிலை எப்படி வெளியே போகும்? இன்னும் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும், இன்னும் அதிகரிக்க தான் செய்யும் வெப்பநிலை. உடம்பு வெப்பநிலை அதிகரிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, வெளியில் உள்ள வெப்பநிலை வந்து உடம்போட வெப்பநிலையோட கம்மியாக தான் இருக்கும். அந்த வெப்பநிலை நமக்கு தனியாக வித்தியாசமாக தெரியும். அது நம்ம ரொம்ப பாதிக்கும். இயல்பான வெப்பநிலையில் இருக்கும்போது தான் அந்த இது வந்து நமக்கு வந்து வெளியில் உள்ள இது குளிர்ச்சி வந்து நம்மளை பாதிக்காது. அதனால் சூடாக உணவை சாப்பிட்றதையும் நம்ம தவிர்த்துக்கணும். அதாவது ஒரு வெதுவெதுப்பான அல்லது மிதமான சூடு, அது இயல்பான வெப்பநிலையில் உள்ள உணவுகளை சாப்பிடணும். ஆற வச்சு சாப்பிட்றது நல்லது. இப்போ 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 சமைச்சு சாப்பிட்றோம் அப்படிங்கும்போது அது ரொம்ப சூடாக இருக்கும். அல்லது ஒரு டீ சாப்பிட்றோம், டீ கூட அப்போ குடிக்கிறது வந்து தப்பு தான். டீ குடித்தா உடம்பு இன்னும் சூடாக தான் செய்யும், உள்ளே இருக்கிற சூடு வெளியே போகாது. அப்போது வந்து டீ எப்படி குடிக்கணும் அப்படின்னா, அதுக்காக வந்து குளிர்ச்சியாகவும் டீயை குடிக்க மாட்டாங்க. குளிர்ச்சியாக டீ குடிக்க மாட்டாங்க. அதனால் டீயை குடிக்கும்போது நம்ம வந்து டீ அடிக்கடி குடிக்கிறதுனால உடம்புல உள்ள வெப்பநிலை வந்து வெளியே போகாது, இன்னும் அதிகரிக்க தான் செய்யும்.